தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு முக்கியமான ஒரு மிஸ்ட்ரியை பற்றி நாம் பேச போகிறோம். திருவண்ணாமலை ஒரு புண்ணிய பூமி, சிவபெருமான் வசிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி காலம் காலமாக நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. நானும் கூட அதீத தெய்வ நம்பிக்கை அப்படிங்கிறது உடையவன் தான். அதே நேரத்தில் சித்தர்கள் அப்படிங்கிற போர்வையில் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே சித்தர்கள் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேரை வச்சுக்கிட்டு மக்கள் அவங்க பின்னாடி ஓடுறது அப்படிங்கிறது உண்மையிலேயே பார்க்கறதுக்கு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அந்த வகையில் திருவண்ணாமலை அந்த கிரிவல பாதை அந்த மலை பகுதிகளில் பலர் உட்காந்து தங்களை சாமியார்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பலர் வீட்டை விட்டு வந்து ஒரு விரக்தியோட உச்சத்தில் கூட அங்கே இருந்திருப்பாங்க. ஆனால் இவங்க எல்லாமே காலப்போக்கில் சாமியாராக மாறுறாங்க. அந்த வரிசையில் நீங்கள் கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கர்ச்சிப் சாமியார், குடை சாமியார், சுருட்டு மூக்குப்பொடி சித்தர் அப்படின்னு இப்படி ஒவ்வொருத்தரையும் மக்கள் சித்தராக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வரிசையில தான் இப்போ தொப்பியம்மா அப்படிங்கிற பேர்ல ஒரு பெண் சித்தர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மக்கள் அவங்க பின்னாடி போறது, அவங்களோட பார்வைக்காக ஏங்குறது, அவங்க ஒரு அடி கூட அடிச்சிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே போறது, அவங்க குடிச்சிட்டு போடுற அந்த டீ கிளாஸ்ல மிச்சம் மீதி இருக்கிற டீயை எடுத்து குடிச்சு அதை தீர்த்தமா பார்க்கறது, இப்படி கன்றாவியான பல சம்பவங்கள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. இது மதம் சார்ந்து பேசுகிறோம் அப்படிங்கிறத விட தெய்வ நம்பிக்கை அப்படிங்கிறதே ஒரு இழிவுபடுத்துறதா இருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எல்லாம் வல்ல அந்த அண்ணாமலையாரை தவிர வணங்கக்கூடியவர்கள் அப்படின்னு யாரையும் என்னால் ஏற்றுக்க முடியாது. ஒரு காலகட்டத்தில் ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள்னு பலர் அங்கே இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கான ஆசிரமம் அப்படிங்கிறது கூட அங்கே இருக்கு. இப்போ இந்த தொப்பியம்மாவுக்கு ஆசிரமம் கட்டுறேன்னு தொப்பியம்மா குடும்பத்தையே மிரட்டி இருக்காங்க. இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்குது. யார் இந்த தொப்பியம்மா? எதனால இவங்க பெண் சித்தரா பார்க்கப்படுறாங்க? இவங்க சித்தரா இல்ல பித்தரா? மனநலம் பாதிக்கப்பட்டவங்களா? உண்மையிலேயே இவங்களுக்கு தெய்வ அருள் இருக்கா? இந்த தொப்பியம்மாவோட குடும்பம் எங்க இருக்கு? இந்த தொப்பியம்மா யார்? இவங்களோட வரலாறு என்ன அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். தொப்பியம்மா இவங்களோட உண்மையான பெயர் பழனியம்மா. இவங்க இந்த தொப்பியம்மா அப்படிங்கிறத கேரக்டருக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி இவர்களுடைய புகைப்படம் அப்படிங்கிறது இதுதான். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு பக்கத்தில் இருக்கிற ஒரு குக்கிராமத்தை சேர்ந்தவங்க தான் இந்த பழனியம்மா. இந்த பழனியம்மா அந்த ஊர்லேயே படித்து அந்த ஊர்லேயே திருமணமும் செய்து கொடுக்கப்பட்டவர். குறுகிய காலகட்டத்திலேயே இவரோட கணவர் இவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டார். இவருக்கு ஒரு பெண் குழந்தை. கணவரை பிரிஞ்சு இருந்ததால அந்த பகுதிகளிலேயே சித்தாள் வேலை செஞ்சு வைத்த கழுவிட்டு இருந்தவங்க தான் இந்த தொப்பியம்மா. நல்ல உழைப்பாளி, தினந்தோறும் வேலைக்கு போகக்கூடியவர், ஒரு நாள் கூட ஓய்வு எடுக்க மாட்டாங்க. கணவன் கைவிட்டுட்டு போயிட்டான், இருக்கிற ஒரு பெண் பிள்ளையை நாம தான் உழைச்சி காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த thoppi ammal அப்படிங்கிறவங்க தினமும் வேலைக்கு போயிட்டு வந்திருக்காங்க. இந்த சூழல்ல இவரோட தாயார் இவரோட சகோதரரோட பெங்களூர்ல வசிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. தொப்பியம்மாளோட சகோதரர் பெங்களூர்ல லாரி ஓட்டுநராக இருந்திருக்காரு. பெங்களூர்ல இந்த பகுதியில, அதாவது கிராமத்துல சித்தாள் வேலை செஞ்சு கிடைக்கக்கூடிய சம்பளத்தை விட கூடுதலா கிடைக்குது அப்படிங்கிறதாக சித்தாள் வேலை செய்யறதுக்காக பெங்களூருக்கு போயிருக்காங்க. அங்க தன்னோட சகோதரரோட ஆதரவுல தான் இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் இவரோட சகோதரர் வாகன விபத்துல இறந்து போயிட்டாரு. தான் பெருசா நம்பி வந்த தம்பி இப்படி உயிரை விட்டுட்டான், தன்னோட கணவனும் கைவிட்டுட்டான் அப்படிங்கிற சூழல்ல தன்னோட தாயாரோட இவர் இருந்திருக்காங்க. பெங்களூர்லயே வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. திடீர்னு அதன் பிறகு காணா போயிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா மன உளைச்சல். கணவன் கைவிட்டு போயிட்டான், தம்பி செத்து போயிட்டான், தனக்குன்னு யாரும் இல்லை, நாம உழைச்சும் கூட ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு thoppi amma காணாமல் போயிடுறாங்க. தொப்பியம்மாளோட தந்தையாருக்கும் வயது அதிகமாயிடுச்சு. குழந்தை அப்படிங்கிறது ரொம்ப சின்ன பொண்ணாவே இருந்திருக்கு அப்படிங்கிறதால அவங்களுக்கு தெரிஞ்ச உறவுக்காரர்கள் கிட்டலாம் சொல்லி தேடுறதுக்கு முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா இந்த அம்மா பழனி அம்மா எங்க போனாங்க அப்படிங்கிறதே தெரியல. இந்த சூழல்ல தான் கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு வருஷத்துக்கு பிறகு thoppi ammal அப்படிங்கிற ஒரு சித்தர் திருவண்ணாமலையில ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கார், ஒரு பெண் சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவரை வணங்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள்லாம் யூடியூப் மூலமா அந்த குடும்பத்துக்கு தெரிய வருது. இதை அந்த கிராமத்தை சேர்ந்த ஒருத்தர் பார்த்துட்டு நம்ம பழனி அம்மால தான் இவங்க எல்லாம் தொப்பி அம்மாள்னு சொல்லிட்டு சித்தர்னு வணங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்துக்கிட்ட அந்த வீடியோவை காமிச்சிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்த பழனி அம்மாளோட தாய் மகள் எல்லாருமே அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்காங்க. நம்மளோட தாயை இத்தனை வருஷமா நாம தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவரோட மகளும், தன்னோட மகளை இத்தனை வருஷமா தேடிக்கிட்டு இருக்கோமேனு அவரோட தாயாரும் அதிர்ச்சியாகி உடனே திருவண்ணாமலைக்கு போய் பார்க்குறாங்க. அங்க thoppi ammal அப்படிங்கிற பேர்ல உலவிக்கிட்டு இருந்தது தன்னோட மகள் பழனி அம்மாள் தான் அப்படின்னு பார்த்து இவங்க எல்லாமே அதிர்ச்சி ஆயிருக்காங்க. போய் அவங்க கிட்ட பேச முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்க யார்கிட்டையும் பேசாத மாதிரி இவங்க கிட்டையும் பேசவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா இவங்க கடுமையான மன அழுத்தத்துல இருந்ததால மனநலம் பாதிக்கப்பட்டாங்க. ஏதோ ஒரு ரூட்டை பிடிச்சி எப்படியோ யார் மூலமாவோ இவங்க திருவண்ணாமலைக்கு வந்திருக்காங்க. திருவண்ணாமலைக்கு வந்த thoppi ammal அப்படிங்கிற பழனி அம்மா யார்கிட்டையுமே பேசுறது கிடையாது. தினமும் காலையில எழுந்திரிச்சு அந்த திருவண்ணாமலை கிரிவல பாதையை வலம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு மூன்று தடவை கிரிவலம் செஞ்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா சித்தம்போக்கு சிவம்போக்கு அப்படின்னு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, இவங்க பித்தம் போக்கு பாதம் போன போக்கு அப்படின்னு நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வேற எந்த வேலையுமே இல்லை. அவங்க பாட்டுக்கா கிரிவல பாதையில ஒரு முறை சுற்றி வர பதினாலு கிலோமீட்டர். இந்த thoppi ammal இது மாதிரி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு நடந்து தான் அவங்களுடைய பொழுது அப்படிங்கிறதே போயிருக்கு. தினந்தோறும் இவங்க நடக்க ஆரம்பிச்சதை பார்த்ததும் இவங்க என்ன ஒரு நாளைக்கு மூணு தடவை கிரிவலம் வராங்க, அதிதீவிர சிவபக்தர்கள் கூட அந்த பௌர்ணமி நாளில் ஒரு தடவை தான் கிரிவலம் வருவாங்க, இவங்க மூணு தடவை வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவரையே சித்தர் அப்படின்னு தங்களுக்குள்ள உருவகப்படுத்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விவேக் ரன் அப்படிங்கிற படத்துல ஒரு பாவாடையை கட்டிக்கிட்டு தப்பிச்சு வரும்போது பாவாடை சித்தர் அப்படின்னு பேர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க தொப்பி அணிஞ்சிருந்ததால இவங்களுக்கு thoppi amma, thoppi amma siddar, பெண் சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு மக்களே இவங்களை வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த thoppi amma யாருக்கிட்டையுமே பேசல, முழுக்க முழுக்க மனநலம் பாதிக்கப்பட்டவங்க. இவங்களை சித்தரா நினைச்சதாலேயோ என்னமோ இந்த பகுதியை சேர்ந்த எல்லாருமே தான் கையில் கிடைக்கக்கூடியதை கொடுப்பாங்க, சாப்பிடுவாங்க. அது மாதிரி எந்த உயர் ரக ஹோட்டலுக்குள்ளே இவங்க போனாலும் கூட ஒரு பெரிய சித்தரே நம்மளோட ஹோட்டலுக்கு வந்திருக்காங்கன்னா அவங்க கேட்கறதெல்லாம் இவங்க கொடுப்பாங்க. அவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க, அவங்க கையில் கிடைக்கிறத எடுத்து அவங்க சாப்பிடுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறதால ஒரு சுகாதாரமாகவும் இவங்க இருக்க மாட்டாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், சாப்பிடும்போது அப்படியே வாயெல்லாம் ஒழுகி இருக்கும், காப்பி குடித்தாங்கன்னா சட்டையெல்லாம் ஒழுகி இருக்கும், ஒரு துர்நாற்றம் மிக்க ஒரு குளிக்காத பல நாள் துவைக்காத சட்டையை தான் போட்டிருப்பாங்க. ஏதோ பக்தர்கள் யாராவது கொண்டு போய் கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டவங்கிறதால ஏதாவது ஒரு சட்டையை எடுத்து போட்டுப்பாங்க. அப்புறம் அது அழுக்காவும், அப்புறம் ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு நாலஞ்சு சட்டை போட்டிருப்பாங்க. தலையில் இருக்கிற தொப்பியை மட்டும் கலட்டவே மாட்டாங்க. இப்படி அந்த அசுத்தமான அந்த உடலோட இவங்க சாப்பிட்டுட்டு மீதி போடுற அந்த டீ கப்பில் இருக்கிற டீயை கூட பிரசாதம் அப்படின்னு சொல்லி குடிக்கக்கூடிய முட்டாள்களும் இருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இந்த பழனியம்மாள் என்கின்ற தொப்பி அம்மாவா இல்லை இவங்க பின்னாடி இவர்களை சித்தர்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பக்தர்கள் கூட்டமும் மனநலம் பாதிக்கப்பட்டது தானா அப்படின்னு நமக்கு சந்தேகம் எழறதை இந்த இடத்துல தடுக்கவே முடியல. எதுக்காக இதை நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, இந்து மதம் அப்படிங்கிறது மூட நம்பிக்கை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பரவலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. பெரும்பாலும் கடவுள் மறுப்பாளர்கள் எல்லாமே எடுத்த உடனே வரக்கூடிய மதம்னு பார்த்தீங்கன்னா இந்து மதம் தான். மற்ற மதங்களை அவங்க பேசவே மாட்டாங்க. அதுக்கு இந்த தொப்பியம்மா மாதிரியான பித்தர்களையும் சித்தர்களாக கற்பனை செஞ்சுக்கிட்டு அவங்க பின்னாடி சுத்தக்கூடிய இந்த பக்தர்கள்னு சொல்றதை விட பதர்கள் அப்படின்னு தான் இவங்களை நம்மளால பார்க்க முடியுது. இவங்க தான் இந்து மதம் மூடநம்பிக்கை மிகுந்த மதம் அப்படின்னு இன்னைக்கு நாலு பேர் நாக்கு மேல பல்ல போட்டு பேசுறதுக்கு ஒரு காரணமா இருக்காங்க அப்படிங்கிறத என்னால மறுக்க முடியவே முடியாது. அதாவது கடவுள் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்து மதம் என்ன சொல்லுதுன்னா அன்பே கடவுள் அப்படின்னு சொல்லுது. உண்மையிலேயே தொப்பியம்மாவை நீங்க சித்தராவே பார்க்க ஆரம்பிச்சாலும் இந்து மதம் சொன்னது அன்பே கடவுள் அப்படிங்கிறதான். தொப்பியம்மாவுக்கு இப்ப நீங்க காணிக்க கொடுக்க வேண்டியதில்லை. அவங்களுக்கு தேவை ஒரு நல்ல மனநல மருத்துவமனையில அவங்கள சேர்த்து அவங்களோட உயிரை காப்பாத்துறது அப்படிங்கிறது மட்டும்தான் தேவை. இதற்கு இடையில இது மாதிரி சித்தர்கள் அப்படின்னு இவங்களை நம்ப ஆரம்பிக்கிறதால இதை வச்சு காசு பார்க்க ஒரு கூட்டம் அப்படிங்கிறதும் கிளம்பி இருக்கு.
திருவண்ணாமலையில இந்த அம்மா இறந்த பிறகு ஜீவசமாதி அமைச்சு அதுக்கு ஒரு மண்டபம் கட்டி அதுக்கு ஒரு ஆசிரமம் கட்டி அதன் மூலியமா பல லட்சம் ரூபாய் வருமானம் பார்க்கலாம் அப்படின்னு பல கூட்டம் திருவண்ணாமலையில தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படிதான் கடந்த காலகட்டத்தில் இதே திருவண்ணாமலையில சாதாரணமாக சுத்திக்கிட்டு இருந்த ஒருத்தரை இன்னைக்கு நித்யானந்தா அப்படிங்கிற பேர்ல பல கோடி ரூபாய்க்கு அதிபதியாக்கி ஒரு உலகத்திலேயே மிகப்பெரிய சாமியாராகவும் மாற்றி வச்சிருக்கு இதே திருவண்ணாமலை மண். அப்படிப்பட்ட இந்த திருவண்ணாமலை மண்ணில் இவரை வச்சு பணம் சம்பாதிக்க நினைச்ச ஒரு கூட்டம் தொப்பியம்மாவோட பெண் கிட்ட போய் அவரை வச்சு ஆசிரமம் கட்டுறதுக்கு உண்டான அந்த முன்னேற்பாடுகளை செஞ்சு கையெழுத்து போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க முடியாது, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, அவங்க கடைசி காலகட்டத்தில் நாங்கள் கூட்டு வந்து எங்கள் வீட்லேயே வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, நீங்கள் கையெழுத்து போட்டு தான் ஆகணும்னு மிரட்டியிருக்காங்க. இல்லைங்க எங்களோட உறவுக்காரர்கள்லாம் கேட்காம நாங்கள் சொல்ல முடியாது அப்படின்னா எவன் வருவான் அவனையும் பக்கத்திலே வெட்டி புதைச்சிருவேன் அப்படின்லாம் சொல்லி மிரட்டியிருக்காங்க. இவங்களை சித்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பக்த பதர்களால் இவரை உண்மையிலேயே சித்தராக்கி அதன் மூலியமா பல கோடி ரூபாய் லாபம் பார்க்க ஒரு கூட்டம் கிளம்பியிருக்கு. இது திருவண்ணாமலைக்கு மட்டுமல்ல, இந்து மதத்துக்கே ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. எல்லாத்தையும் அண்ணாமலையார் பார்த்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சுன்னா இந்த தொப்பியம்மாவை முடிஞ்சவங்க போய் வாய்ப்பு உள்ளவங்க வசதி உள்ளவர்கள் ஒரு நல்ல மனநல காப்பகத்தில் சேர்த்து விடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலையில் வணங்கக்கூடிய நபர் அப்படின்னா அந்த அண்ணாமலையாரை தவிர யாரும் இல்லை அப்படின்னு தான் பார்க்குறேன்.